வணக்கம் friends, welcome to Bharat Exam channel. நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டில் ஸ்டடி நோட்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷினு, தமிழ் நாடக தலைமையாசிரியர் எனப்படுபவர் யார்? சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடக தலைமையாசிரியர் எனப்படுபவர் யார்? சங்கரதாஸ் சுவாமிகள். அமெரிக்க டாலருக்கு மாற்றாக ஐரோப்பிய நாடுகள் உருவாக்கிய கரன்சியின் பெயர் என்ன? ஐரோப்பிய டாலருக்கு மாற்றாக ஐரோப்பிய நாடுகள் உருவாக்கிய கரன்சியின் பெயர் என்ன? ஈரோ. இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று இந்திய இராணுவம் துல்லிய தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளின் புகலிடம் என்ன? பாலகோட். அதாவது இருபத்தி ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று இந்திய இராணுவம் துல்லிய தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளினுடைய புகலிடம் பெயர் என்னன்னா பாலகோட். சரிங்களா? தமிழ் தாத்தா என போற்றப்படுபவர் யார்? தமிழ் தாத்தா என போற்றப்படுபவர் யார்னா உ வே சாமிநாத ஐயர். வாலியின் இயற்பெயர் என்ன? T S Rangarajan. வாலியின் இயற்பெயர் என்ன? T S Rangarajan. Tolkappiyar கூற்றுப்படி சொற்கள் எத்தனை வகைப்படும்? தொல்காப்பியர் கூற்றுப்படி சொற்கள் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். ஊறுகாய் டேஷ் தொகை. ஊறுகாய் டேஷ் தொகை வினைத்தொகை. அதாவது வினைத்தொகை என்பது முக்காலத்தையும் காட்டும். சரிங்களா? அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். சரிங்களா? அதாவது எப்படி சொல்லணும்னா ஊறிய காய், ஊறுகின்ற காய், ஊறும் காய். சரிங்களா? அதை தான் சொல்லுவாங்க. முக்காலத்தையும் காட்டுவது வினைத்தொகை. கல்வி அழகே அழகு, கல்வி கரையில கற்பவர் நாள் சில. இவ்வரிகள் எந்த இலக்கியத்தில் உள்ளன? நாலடியார். கல்வி அழகே அழகு, கல்வி கரையில கற்பவர் நாள் சில. இவ்வரிகள் எந்த இலக்கியத்தில் உள்ளன? நாலடியார். திருமுருகாற்றுப்படை கூறும் இரண்டாவது படைவீடு எது? அதாவது திருமுருகாற்றுப்படை கூறும் ரெண்டாவது படைவீடு எதுனா திருச்செந்தூர். சேரனின் தலைநகரம். சேரனின் தலைநகரம் வஞ்சி. சேரனின் தலைநகரம் எதுனா வஞ்சி. குறுந்தொகை இலக்கிய வரலாற்றில் எந்த பிரிவில் வருகிறது? குறுந்தொகை இலக்கிய வரலாற்றில் எந்த பிரிவில் வருகிறது? எட்டு தொகை. எட்டு தொகையில் வருது. சரிங்களா? எட்டு தொகை என்னென்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், அகநானூறு, புறநானூறு, கலித்தொகை. இவை அனைத்தும் எட்டு தொகை நூல்கள். சரிங்களா?
அடுத்தது அகத்தியம். அகத்தியம் என்னும் இலக்கண நூல் பிறந்த காலம். அகத்தியம் வந்து இலக்கண நூலில் எப்போ பிறந்துச்சு அப்படின்னாங்கன்னா முதல் தமிழ் சங்கம். சரிங்களா? அகத்தியம் என்னும் இலக்கண நூல் பிறந்த காலம் எதுனா முதல் தமிழ்ச் சங்கம். அடுத்தது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கண நூலை எழுதியவர் யார்? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கண நூலை எழுதியவர் யார்னா கால்டுவெல். சேவை மற்றும் சரக்கு வரி யாருக்கு பொருந்தும்? சேவை மற்றும் சரக்கு வரி எங்குன்னா யாருக்கு பொருந்துன்னா பாரதம் முழுவதும், நாடு முழுவதும் பொருந்தும்னு சொல்கிறாங்க. பாராளுமன்றத்தால் பதவி நீக்கம் செய்யப்பட்ட உச்ச நீதிமன்ற நீதிபதி யார்? ராமசாமி. பாராளுமன்றத்தால் பதவி நீக்கம் செய்யப்பட்ட உச்ச நீதிமன்ற நீதிபதி யாருன்னா ராமசாமி. மாநிலத்தில் அவசர நிலை பிரகடனப்படுத்தும் அரசியலமைப்பு சட்டத்தின் சரத்து எது? அதாவது மாநிலத்தில் அவசர நிலை பிரகடனப்படுத்தும் அரசியலமைப்பு சட்டத்தின் சரத்து எதுனா முந்நூற்றி ஐம்பத்தாறு. அடுத்தது மாநில மைய அரசுகள் சட்டம் இயற்றும் பொருள் பற்றி கூறும் அட்டவணை. மாநில மைய அரசுகள் சட்டம் இயற்றும் பொருள் பற்றி கூறும் அட்டவணை எதுனா ஏழு. ஏழாவது அட்டவணையில் மாநில அரசுகள் பற்றி சொல்கிறாங்க. மொத்தம் அட்டவணை வந்து எட்டு அட்டவணைகள். அதில் ஏழாவது அட்டவணைகள் வந்து எதை சொல்லுதுன்னா மாநில மைய அரசுகள் பற்றி சொல்லுது. சரிங்களா? அடுத்தது இந்தியாவில் இருபத்தி ரெண்டு ஆட்சி மொழிகளை வகுக்கும் அட்டவணை எது? இந்தியாவில் இருபத்தி ரெண்டு ஆட்சி மொழிகளை வகுக்கும் அட்டவணை எதுனா ஆறாவது அட்டவணை. அரசியலமைப்பு சட்டத்தின் பகுதி மூணில் உள்ள அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? அதாவது அமெரிக்கா. அரசியலமைப்பு சட்டத்தின் பகுதி மூணில் அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டில் எடுக்கிறாங்கன்னா அமெரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டது. சரிங்களா? சோசலிஸ்ட்டு, செக்குலர் என்ற வார்த்தைகள் அரசியலமைப்பு முகவரில் சேர்க்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அறுபது பர்சன்டேஜ் பகுதி எங்கிருந்து எடுக்கப்பட்டது? அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அறுபது பர்சன்டேஜ் பகுதி எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம். இந்திய அரசு சட்டம் எப்போ கொண்டு வந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், திரிபுரா காங்கிரஸ் மாநாட்டில் காந்தியின் பிரதிநிதி சீதாராமையா நேதாஜி தோற்கடித்த ஆண்டு. அதாவது திரிபுரா காங்கிரஸ் மாநாட்டில் காந்திஜியினோட பிரதிநிதி யாருன்னா சீதாராமையா. சரிங்களா? அவர் வந்து நேதாஜி தோற்கடித்த ஆண்டு எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது. ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு சமஸ்தானங்களை இணைத்து பாரதத்தை கட்டமைப்பு செய்த இரும்பு மனிதர் யாருன்னா வல்லபாய் படேல். ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு சமஸ்தானங்களை இணைத்து பாரதத்தை கட்டமைப்பு செய்த இரும்பு மனிதர் யாருன்னா வல்லபாய் படேல். அகிம்சைவாதியான காந்தி செய் அல்லது செத்துமடி என அறைகூவியது எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில். சரிங்களா? டென்த்து ஹிஸ்ட்ரியில் டென்த்து தமிழ் இது ஹிஸ்ட்ரி புக்கில் இருக்குது, சரிங்களா? அடுத்தது, டயர் என்பவர் ஜாலியன் வாலாபாக் படுகொலையை பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் நடத்த துணை புரிந்த சட்டம் எது? ரவுலட் சட்டம். டயர் என்பவர் ஜாலியன் வாலாபாக் படுகொலையை பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் நடத்த துணை புரிந்த சட்டம் எதுனா ரவுலட் சட்டம். இந்தியாவிற்கு பத்து பதிமூன்றாம் நூற்றாண்டில் வந்த வெனிஸ் நகர யாத்ரீகர் யார்? அதாவது மார்க்கோபோலோ. இந்தியாவிற்கு பதிமூணாம் நூற்றாண்டில் வந்த வெனிஸ் நகர யாத்ரீகர் யார்னா மார்க்கோபோலோ. இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் யார்னா அஜித் தோவல். இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் யார்னா அஜித் தோவல். சிலை கடத்தல் வழக்கில் ஓய்வுக்கு பின் தனி அலுவலராக நியமிக்கப்பட்டவர் பொன் மாணிக்கவேல். அதாவது சிலை கடத்தல் வழக்கில் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு தனி ஆஃபீஸராக வந்து நியமித்தாங்க. யாருன்னா பொன் மாணிக்கவேலை. அடுத்தது, வங்கிகள் இணைப்புக்கு பின் உள்ள தேசியமயப்பட்ட வங்கிகள் எத்தனைனா பன்னிரெண்டு. வங்கிகள் இணைப்புக்கு பின் உள்ள தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் எண்ணிக்கை எத்தனைனா பன்னிரெண்டு. உலக மக்கள் தொகையில் இந்தியாவின் இடம் எத்தனை பர்சன்டேஜ்னா பதினாறு பது பர்சன்டேஜ் சதவிகிதம். அதே போல் உலக மக்கள் தொகையில் இரண்டாவது இடத்துல இருக்குது. உலக அளவில் பரப்பு நிலப்பரப்பளவில் ஏழாவது இடத்துல இருக்குது இந்தியா, சரிங்களா? சந்திரயான் விண்கலம் நிலவின் எந்த பகுதியில் இறங்க திட்டமிடப்பட்டது? தென்பகுதி. சந்திரயான் விண்கலம் நிலவின் எந்த பகுதியில் இறங்க திட்டமிடப்பட்டது? தென்பகுதி. பாரத பிரதமர் மற்றும் சீனா பிரதமர் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆலோசனை நடத்திய இடம் மாமல்லபுரம். அதாவது பாரத பிரதமரும் சீன பிரதமரும் அக்டோபர் மாதம் பதினொன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு ஆலோசனை நடத்தினாங்க, சரிங்களா? மாமல்லபுரத்தில் கலை நிகழ்வு கலை நிகழ்லாம் வச்சு செம்மையாக பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு அந்த பாறாங்கல்ல வந்து கை குலுக்கி ஒரு செல்ஃபி கூட எடுத்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அது வீடியோவில் நல்லா பரபரப்பாக போயிட்டு இருந்துச்சு. சீ சீனா அதிபரும் பாரத பிரதமரும் ரெண்டு பேரும் கை குலுக்குவாங்க. அந்த அந்த பாறாங்கல்லுக்கு பக்கத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ பிடிச்சிக்குவாங்க, சரிங்களா? ஒரு இராணுவ அதிகாரி எஃப்ஐஆர் என்ற ஆணையை சிஜேஎஸ்எஃப் என்ற என்று தெரிவித்தால் பிஓஎம்பி பம்ப் என்ற வார்த்தையை எவ்வாறு தெரிவிப்பார் அப்படின்னா, ஏபிசி அல்பபெட்டிக் ஆர்டர் அது எப்படி போட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். எஃப் எஃப்க்கு அப்புறம் ஜி, ஜி இங்கே வருதுங்களா? ஐ, ஐக்கு அடுத்து ஐக்கு அப்புறம் வார்த்தை ஏ ஜே வருது, சரிங்களா? ஆர் எஸ் இஎஃப் அடுத்தடுத்த வார்த்தை கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதே போல் பிஓஎம்பிக்கு அப்புறம் என்னென்ன வார்த்தை வரும்னு இங்கே நம்ம மென்ஷன் பண்ணோம், சரிங்களா? பிக்கு அப்புறம் சி வரும், சரிங்களா? சி ஆன்சரு. ஓவுக்கு அப்புறம் பி வந்துச்சுங்களா? எம்முக்கு அப்புறம் என்னு, பிக்கு அப்புறம் கியூ, சரிங்களா? சிபிஎன்கியூ தான் ஆன்சரு. அடுத்த கொஷின்னு, பெரும்பாலான பூச்சிகளின் கால்கள் எத்தனை கால்கள் இருக்குன்னா ஆறு கால்கள் இருக்கும். பெரும்பாலான பூச்சிகளின் கால்கள் எத்தனை இருக்குன்னா ஆறு. வண்ண குருட்டுத்தன்மை வருவது வண்ண குருட்டுத்தன்மை வருவது தாய் மூலம். அதாவது வண்ண குருட்டுத்தன்மை வருவது தாய் மூலம் தான் வருங்களாம். சரிங்களா? மனித உடலின் சராசரி வெப்பநிலை தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலு பாரன்ஹீட். மனித உடலின் சராசரி வெப்பநிலை எவ்வளோனா தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலு பாரன்ஹீட். காயத்தை குணப்படுத்த உதவும் வைட்டமின் வைட்டமின் ஏ. காயத்தை குணப்படுத்த உதவும் வைட்டமின் எதுனா வைட்டமின் ஏ. எல்லோருக்கும் ஏற்ற இரத்த வகை ஏபி குரூப்பு. எல்லோருக்கும் ஏற்ற இரத்த வகை எதுனா எல் ஏபி குரூப் வந்து எல்லாருக்கும் பிளட் கொடு டொனேஷன் பண்ணலாம். சரிங்களா? காற்று மாசால் பாதிக்கப்படும் உறுப்பு. காற்று மாசால் பாதிக்கப்படும் உறுப்பு எதுனா நுரையீரல். ஒரு திரவத்தின் பிஹெச் மதிப்பு ஏழுக்கு அதிகமானால் அப்போ என்ன நிலைமை ஏற்படும்னா காரத்தன்மை. ஒரு திரவத்தின் பிஹெச்சின் மதிப்பு ஏழுக்கு அதிகமானால் காரத்தன்மை உடையது. சுத்தத்தங்கம் என்பது இருபத்தி நான்கு கேரட்டு. சுத்தத்தங்கம் என்பது இருபத்தி நான்கு கேரட்டு. சுத்தத்தங்கம் என்பது இருபத்தி நான்கு கேரட். அதே போல் பதினெட்டு கேரட்னா சாதாரண நகை அப்படின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அதை பார்த்து வாங்க. வாங்கும்போது இருபத்தி நாலு கேரட்டா, இருபத்தி ரெண்டு கேரட்டா, பதினெட்டு கேரட்டான்னு பார்த்து வாங்குங்க. காற்று மாசுபட காரணமானவை. காற்று மாசுபட காரணமானவை யாருன்னா carbon di monoxide, carbon dioxide, ammonia இம்மூன்றும். அதாவது காற்று மாசுபட காரணமானவை எது எதுனா carbon monoxide, carbon dioxide, ammonia இம்மூன்று தான். சரிங்களா? இதில் இது மூன்று இருக்கிறது தான் காற்று மாசுபடுது. சரிங்களா? பூமியில் அதிக அளவில் உள்ள மூலப்பொருட்கள். பூமியில் அதிக அளவில் உள்ள மூலப்பொருட்கள் நைட்ரஜன். விஷத்தன்மையுள்ள வாயு. விஷத்தன்மையுள்ள வாயு எதுனா கார்பன் மோனாக்சைடு.